ஸஃத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபாக்களின் பெயர்களை உச்சரிக்கும் பொழுதே அவர்களுடைய குறுகிய அல்லது நீண்டகால வாழ்க்கையில் சன்மார்க்கத்துக்காக அவர்கள் செய்த மிகப்பெரிய சேவைகள் அந்த பெயரை உள்ளடக்கியதாக அமைந்து விடுகிறது. ஸஃத் இப்னு முஆத் இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான் பிமௌதி ஸஃத் இப்னு முஆத். அல்லாஹுடைய அர்ஷும் அவர்களுடைய வஃபாத்தின் நிமித்தம் நடுங்கியதாக, குலுங்கியதாக அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். ஆம், சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி ஐந்தில் வஃபாத்தாகினார்கள். அவருடைய பிறப்பு சம்பந்தமான பதிவுகள் பெரிய அளவுக்கு இடம்பெறவில்லை. காரணம், அவர் மதீனாவாசியாக இருக்கிறார். அவர் பனு அப்துல் அஷ்ஹல் என்ற கோத்திரத்தின், அதே போல லுஃபுர் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தின் தலைவராக காணப்படுகிறார். அவர்கள் இஸ்லாத்தை நோக்கிய வருகை என்பது மதீனாவுக்கு பே பேரொளி பாய்ச்சியது என்று கூறலாம். ஆம், அது ஒரு நீண்ட வரலாறு. அவர்கள் இஸ்லாத்துக்கு எப்படி வந்தார்கள் என்ற அந்த சம்பவத்தை படிப்பதற்கு வேண்டி நிற்கின்றேன். உங்கள் உங்களிடத்தில் எடுத்து ஒரு எடுத்துக்காட்டாக கூறுகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரதிநிதியாக, தூதுவராக மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத்துக்கு முன்னதாகவே அனுப்பப்பட்ட முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினூடாகவே இவர்கள் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். அதன் பின்னால் தனது கோத்திரத்தின் கோத்திரத்தார்களை நோக்கி, கோத்திர மக்களை நோக்கி இஸ்லாத்தின் பால் அழைப்பு விடுக்கிறார்கள். ஒரு மனிதனை தவிர அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக வரலாறு கூறுகிறது. அந்த ஒரு மனிதரும் கூட உஹது யுத்தத்தின் சந் அதன் சந்தர்ப்பத்தில், உஹது யுத்தம் நிகழ்ந்த அந்த கால பகுதியில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்றும் மேலதிகமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸஃத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நீண்ட நெடிய அழகான வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அவர் அவருடைய கோத்திரத்தின் தலைவர். தலைவர்கள் எப்பொழுதும் அவர்கள் உண்மையான தலைவர்கள். பொறுப்பில் இருக்கும் பொழுதும் பொறுப்பில் இல்லாமல் இருக்கும் பொழுதும் அவர்கள் தலையாக இருக்கக்கூடியவர்கள், புத்தியோடு வாழக்கூடியவர்கள். ஆம், சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவ்வாறான நிகழ்வுகள் ஏராளம் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ஹிஜ்ரி ஐந்தில் வஃபாத்தாகினார்கள் என்று சொன்னால் ஏறத்தாழ நபி அவர்களுடைய வஃபாத்துக்கு மிகவும் அண்மித்த ஒரு காலப்பகுதி. ஆனால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று அவர்கள் நபி அவர்களுடன் வாழ்ந்த காலப்பகுதியும் மிகவும் குறுகியதாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த குறுகிய காலப்பகுதியிலும் கூட அவர்கள் தன்னுடைய கோத்திரத்துக்கு தலைவராக இருந்தது மாத்திரமல்லாமல் அவர்கள் அல்லாஹ்வின் தூதருடைய முக்கியமான ஆலோசகர்களில் ஒருவராக திகழ்ந்து எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹுடைய சட்டத்தை சஅத் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாயினூடாக அல்லாஹ் வெளிக்கொண்டு வந்தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார்கள். ஏன் பனு குரைதா அந்த முற்றுகையின் பொழுது அவர்கள் மிகவும் கடின சித்தமுடையவர்களாக இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய பகைமையை எதிர்ப்பை காட்டிக் கொண்டிருந்த நிலைமையில் அவர்களெல்லாம் முற்றுகையிடப்பட்ட பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், சாதி, இவர்களின் விடயத்தில் நீங்கள் தான் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று. ஆனால் அல்லாஹ்வின் தூதரின் விஷயத்தில் அவர்கள் கொடுத்த மரியாதையின் காரணமாக பின்வாங்குகிறார்கள். நீ உங்களுக்கு முன்னால் நான் எப்படி தீர்ப்பு சொல்வது என்று. அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், ஏழு வானங்களுக்கு மேலால் இருந்து அல்லாஹ் இந்த விடயத்தை எனக்கு உணர்த்தி இருக்கின்றான், இதற்கு நீங்கள் தீர்ப்பு சொல்லுங்கள் என்று. அந்த நேரத்தில் அவர்கள் வழங்கிய தீர்ப்பு என்ன? அவருடைய வரலாற்றை புரட்டி படியுங்கள். கண்ணியத்துக்குரிய உறவுகளை, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், முதலாவது இஸ்லாத்துக்கு எதிராக நடந்தேறிய யுத்தத்தின் பொழுது முன்னூற்று சொச்சம் தோழர்களையும் குறைந்த எண்ணிக்கையிலான ஆயுத பலத்தையும் கொண்ட நிலைமையில் முஸ்லிம்கள் நிராகரிப்பாளர்களை நோக்கி நகர்ந்து யுத்தத்தை எதிர்கொள்வதா அல்லது புறமுதுகு காட்டி ஓடுவதா என்று ஒரு நிர்பந்தமான சூழலில் நின்று ஆலோசனை செய்யப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் ஆலோசனை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் ஆலோசனை சொல்லுகிறார்கள், ஆலோசனை சொல்லுகிறார்கள், ஆலோசனை சொல்லுகிறார்கள். அனைவரும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு துறந்து வந்தவர்கள், மக்காவை துறந்து மதீனாவுக்கு வந்தவர்கள், ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அஷீரு அஷீரு என்று திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருந்ததை ஸஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இதில் அல்லாஹ்வின் தூதர் ஆலோசனை சொல்லுமாறு கூறுவது எங்களிடத்தில் போலிருக்கிறது என்று சொல்லி வினவுகிறார்கள். எங்களிடத்தில் தானே நீங்கள் ஆலோசனை கேட்கிறீர்கள் அல்லாஹ்வின் தூதரை என்று. அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அஜல், அதாவது நஅம் என்று கூறுகிறார்கள், ஆம் என்று, அல்லது அஜல் என்று கூறுகிறார்கள், ஆம் என்று சொல்லி. அந்த நேரத்தில் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து நின்று பேசுகிறார்கள். ஆமன்னா பிக ஃபகத் ஆமன்னா பிக ஃபஸதக்னாக வஷஹித்னா அன்னமா ஜி'த பிஹி ஹுவல் ஹக். நாங்கள் உங்களை ஈமான் கொண்டு உங்களை உண்மைப்படுத்தினோம், நாங்கள் சாட்சியாளர்களாக இருந்தோம் அல்லது இருக்கின்றோம், நீங்கள் கொண்டு வந்தது உண்மைதான், சத்தியம்தான் என்று. அந்த வகையில் எங்களுடைய உடன்படிக்கையை உங்களுக்கு நாங்கள் தந்திருக்கின்றோம். உங்களுக்கு நாங்கள் நீங்கள் சொல்வதை நாங்கள் செவி சாய்த்து கேட்டு நாங்கள் கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஃபம்லியா ரசூலல்லாஹ், நீங்கள் முன்னே நடந்தேறி செல்லுங்கள், நீங்கள் எங்கு வேண்டுமென்றாலும் எங்களை நடாத்தி செல்லுங்கள். உங்களை இறை தூதராக தேர்ந்தெடுத்து அனுப்பியவன் அனுப்பிய அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் கூறுகின்றேன், இந்த கடலை காட்டி நீங்கள் அதில் குதித்து எங்களையும் குதிக்குமாறு கூறினால் நாங்கள் அதை செய்யக்கூடியவர்களாக இருப்போம். எங்களில் ஒருவரும் மதீனாவாசிகள் நாங்கள் பின்வாங்க மாட்டோம். நாளைய தினம் எதிரிகளை சந்திக்கின்ற விடயத்தில் நாங்கள் வெறுப்புடை வெறுப்புடன் கிடையாது என்பதை அவர்கள் உணர்த்துகின்றார்கள். நாளைய நாளை நடக்க இருக்கின்ற யுத்தம் என்பது பொறுமையும் அதே நேரத்தில் யுத்தமுமாக இருந்து கொண்டிருக்கிறது.
நாங்கள் எதிரிகளை சந்திக்கின்ற விடயத்தில் உண்மையானவர்களாக இருப்போம். எங்களின் விவகாரத்தில் உங்களுடைய கண் குளிர்ச்சி, உங்களுக்கு அல்லாஹ் கண் குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடும். எங்களை கொண்டு நடாத்தி செல்லுங்கள் அல்லாஹ்வின் தூதரை என்று அருமையான முறையில் கூறி முடித்தவர் ஸஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த வார்த்தையை கேட்டதற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண் அதாவது மகிழ்ச்சி பொங்க ஆனந்த பெருமிதத்துடன் கூறுகிறார்கள், சீரு அப்ஷிரு, வாங்கள் அனைவருமாக நீங்கள் நடந்து செல்லுங்கள், நன்மாராயம் பெறுங்கள். ஃபஇன்னல்லாஹ தஆலா கத் வஅதனி இஹ்த தாயிஃபதைன், அல்லாஹு தஆலா எனக்கு இரண்டு இரண்டில் ஒன்றை வாக்களித்திருக்கின்றான். வல்லாஹி லகஅன்னில் ஆன அன்துரு இலா மஸாரில் கௌம், அல்லாஹ்வின் மீது ஆணையாக எதிரிகள் கொலை செய்ய கொலை செய்யப்பட்டு ஆங்காங்கே வீழ்ந்து கிடப்பதை இப்பொழுதே நான் பார்ப்பது போன்றிருக்கிறது என்று சொல்லி கூறுகின்ற அளவுக்கு நபி அவருடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியையும் தங்களுக்குள் இருந்த ஈமானிய உணர்வை எடுத்து எம்பி அதில் உண்மையானவர்களாக நடந்து கொண்ட அந்த கூட்டத்தில் தலைவராக திகழ்ந்தவர்தான் ஸஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இது அவருடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு குறுகிய ஒரு பதிவு. அவருடைய வாழ்க்கையை பற்றி விரிவான விளக்கமான விளக் தகவல்களை பதிவுகளை படிப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துமாறு கேட்டு முடிக்கின்றேன்.